அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து ஊழியம் செய்தார். அவர் செய்த ஊழியத்தின் பலனாக அநேகருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் காணப்பட்டது. இந்த உலகத்திலேயே கிமு கிபி என்று சொல்லி பிரிக்கப்பட்ட சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு முன்பதாக, கிறிஸ்துவுக்கு பின்பதாக என்று சொல்லி உலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஆண்டவர். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கூட முன்னே நான் பாவம் செய்கிறவனாக இருந்தேன், இப்பொழுது மனமாற்றம் பெற்றிருக்கிறேன். முன்னே ஆறுதல் இல்லாமல் துயரத்தோடு இருந்தேன், வேதனையோடு கஷ்டத்தோடு கூட இருந்தேன். அது இப்பொழுது இயேசுவிடத்தில் வந்தபோது எனக்கு ஆறுதல் கிடைத்திருக்கிறது, எனக்கு சமாதானம் கிடைத்திருக்கிறது, நிம்மதி கிடைத்திருப்பு கிடைத்திருக்கிறது. எதனால் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த தேவன் உலகத்துக்கு வரும்போது சமாதானத்தை கொண்டு வந்தார். உலகத்துக்கு வந்த இயேசு சமாதானத்தை கொண்டு வந்தார். ஆகினால்தான் அவர் பின்னாக ஒரு கூட்டம் சென்றது. இயேசு பின்னால் போனால் ஏதாவது கிடைக்கும், ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லி அவர் பின்பதாக சென்றார்கள். அப்போஸ்தலர்களாக கூடி ஜெபித்தார்கள். கூடி ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது. அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். அவர்கள் தைரியம் அடைந்தார்கள். காரணம், அவர்கள் தனித்து இருக்கவில்லை, அவர்களோடு கூட ஆவியானவர் இருந்தார். இன்றைக்கும் அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒருவேளை தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்பொழுதெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுது உங்களுக்கு துக்கமும் என்ன செய்யலாம் என்று சில ஒரு தீயக்கமும் தயக்கமும் ஒரு கலக்கமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆண்டவர் பக்கம் வரும்பொழுது ஒரு தைரியம் வந்துவிடும். அன்றைக்கு அப்போஸ்தலர்களை பொதுவான சிறைச்சாலையிலே அங்கே அடைத்து வைத்தார்கள் சொல்லப்பட்டது. அந்த அடைத்து வைக்கப்பட்ட மனிதர்கள், தேவதூதன் அங்கே கர்த்தருடைய தூதன் வந்து திறந்து அவர்களை வெளியே கொண்டு விட்டபோது அவர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கை ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த ஜீவ வார்த்தைகள், எந்த ஜீவ வார்த்தைகள்? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அவர் மரணத்தை ஜெயித்தார், அவர் பரலோகத்திலே இருக்கிறார்.
அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. இந்த ரட்சிப்பின் சத்தம் அந்த மக்களுடைய வார்த்தை வாயிலிருந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பினார். தேவாலயத்தில் தான் இந்த வார்த்தைகள் கேட்கப்படுது. இந்த தேவாலயத்திலே அவர்கள் போய் வலிமையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த இடத்துல நடந்த காரியம் நம்ம அறிந்திருக்கிறோம். சேவர்களை அந்த சிறைச்சாலையை பார்க்கும்படி அனுப்புகிறார்கள். சிறைச்சாலை பத்திரமாக பூட்டப்பட்டிருக்கிறது. அங்கேருந்து ஒருவன் வருகிறான். நீங்கள் காவலில் வைத்த ஜனங்கள் ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து ஒரே ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தையை முழுவதை குறித்தும் எச்சரிக்கையாக சொல்லணும். இதிலே சொல்லப்பட்ட சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட சபை. அன்று இயேசு கிறிஸ்து ஒருவேளை ஊழியம் செய்தார், ஆனாலும் அவர் அதற்கு ஒரு கிரயம் கொடுத்தார். அதுதான் அவருடைய ரத்தம். இந்த ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்டார். எதை சம்பாதித்துக் கொண்டார்? ஒவ்வொரு மனிதருடைய பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய வல்லமை பெற்றுக் கொண்டார். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. அவர் ஊழியம் செய்த காலத்தில் வல்லமை புறப்பட்டது. இன்றைக்கு ரட்சிக்கக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு? ஒரு மனிதனுடைய குற்றங்களை மன்னிப்பதற்கு மனிதனுக்கு அதிகாரம் கிடையாது. இன்னைக்கு மனிதனுக்கு மனிதனுக்கு வழக்கு இருக்கு, நீதிமன்றத்துக்கு போகும். நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும். அங்கே பணம் கொடுத்து அந்த நீதியை புரட்டி போட்டால் நீதி இல்லாமல் போயிடும். குற்றவாளி இன்னொரு குற்றவாளி மன்னிக்க முடியாது. நீதி ஸ்தலத்திலே யார் குற்றவாளி என்று சொல்லி தீர்க்கப்படுகிற ஒரு காரியம் இருக்கு. ஆனால் எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்த இயேசு சுய ரத்தத்தினாலே சபையை சம்பாதித்துக் கொண்டார். இந்த தேவனாய் கர்த்தருடைய ஒரு குணாதிசயம் என்று சொன்னால் அவர் நீதி உள்ள தேவன், பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆகினால்தான் ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லப்பட்டது, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்துன்னு சொல்லுது. தப்பு செய்தால் யாரென்று கிடையாது, தண்டனை உண்டு. அவர் சமூகத்தில் நின்ற பரிசுத்த தூதர்களும் பாவம் செய்திருக்கிறார். அவர்களும் அந்தகார சங்கிலிகளை கட்டி நரகத்திலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள், நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, தவறுகளை இயேசு சுமந்திருக்கிறார். அதற்குரிய தண்டனைகளை இயேசு சுமந்தார். ஆகையினால்தான் ரட்சிப்பை சம்பாதித்துக் கொண்டார். சம்பாதித்து ரட்சிப்பை யாரெல்லாம் அவரிடத்துல போய் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்து அவர்களை புது மனிதனாக மாற்றுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும் போது அங்கிருந்த வேதபாரகர் அவரிடத்தில் எப்படியாவது குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆட்களை அனுப்புகிறார். அனுப்பப்பட்டவர்கள் வந்து கேள்வி கேட்கிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விகளிலே நாம் பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேச சமயம் பார்த்து தேசாதிபதியின் ஆளுகைக்கும் அதிகாரத்துக்கும் அவரை ஒப்புக் கொடுக்கும்படி அவருடைய பேச்சிலே குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று தங்களை உண்மையுள்ளவர்களாக காண்பிக்கிற வேவுக்காரரை அவரிடத்தில் அனுப்பினார். அவர்கள் வந்து, போதகரே, நீர் நிதானமாய் பேசி உபதேசிக்கிறீர் என்றும் முகதாட்சணம் இல்லாமல் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறீர் என்றும் அறிந்திருக்கிறோம். ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார். அப்போ சமயம் பார்த்து கொண்டிருந்தார். இன்றைக்கு உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே சில சமயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரிக்கிறதாக இருக்கிறது. அதற்கு சமயம் பார்த்து கொண்டிருக்கிற எதிராளியாகிய பிசாசானவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்ச்சிக்கிற சிங்கம் போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், தேவனோடு கூட மனிதன் உறவாடுகிறான், நமக்கு இந்த பாக்கியம் இல்லை, எப்படியாவது பிரித்து விட வேண்டும் என்று சொல்லி பிரித்து விட்டான். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவதற்கு தான் விரும்புகிறார். சபையாக தெரிந்து கொள்ள சபையிலே அவர் பேசுகிறார். கர்த்தருடைய வசனம் பேசப்படுகிறது. அப்படி பேசப்படுகிற வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த வார்த்தைகளிலே நமக்கு கிடைக்கிற ஆலோசனை என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறவங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆண்டவருடைய நித்திய மகிமை, நித்திய மகிமையை அடைவதற்கு சபையிலே போதகம் பண்ணப்படுகிறார்.
ரட்சிப்பு வருவதற்கு எவ்வளவு கிரயம் கொடுக்க வேண்டியிருக்கிறது, எவ்வளவு பாடுபட்டு இதை சம்பாதித்தார். சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபையிலே எப்படிப்பட்ட ஒரு போதனைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், சீர்படுத்தக்கூடிய ஒரு காரியம் கிடைக்கும், ஸ்திரப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் கிடைக்கும், பலப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் கிடைக்கும், நிலைநிறுத்தக்கூடிய ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் முடிவு பரியந்தம் நிலையை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும். இயேசு பிடிக்கப்பட்ட பொழுது சீசர்கள் எல்லாரும் விட்டு விட்டு ஓடிவிட்டார். இன்றைக்கும் கூட கூட்டமாக இருப்பார்கள். தலைவன் பிடிபட்டு விட்டால் தொண்டர்கள் எல்லாம் ஓடி ஒளித்து விடுவார்கள். ஆனால் இயேசு தனித்து நின்றார், செய்து முடித்தார், ரட்சிப்பை நமக்காக நிறைவேற்றி தந்தார். அந்த இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் இந்த சபையை ஒருவேளை கெடுக்கிற குழிநரிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. தோட்டத்தை கெடுக்கிற குழிநரிகள் அல்லது தோட்டத்தில் விதைக்கப்பட்ட விதை கோதுமை, அதில் வளர்ந்தது களைகள், களைகளை பிடுங்கி போடுகிற ஒரு காலம் இருக்கிறது. அதனாலே துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பது இல்லை. நீதிமான்களின் வழி அவருக்கு தெரிந்திருக்கிறது. அவர்களை காருண்யம் என்னும் தம்முடைய மறைவிலே, சட்டைகளின் மறைவிலே மறைத்து காத்துக் கொள்கிறார். அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து எப்படி கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கும் வண்ணமா என்று சொன்னாரோ, அப்படி அவருடைய சட்டைகளின் மறைவிலே இருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட பேசுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை தேவனிடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வசனங்களை சிந்தித்து பார்க்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட கரை நம்மை அவர் சம்பாதித்திருக்கிறார். அவருக்கு உரியவர்கள் நாம். இப்படிப்பட்ட சுதந்திரவாளிகள் முடிவுபரியந்தம் நிலைநிறுத்த தேவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக.